ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரதீப். Welcome to Apoorva topics.
வணக்கம், நான் Sriram. Welcome to Apoorva topics.
Hi friends, welcome to Apoorva topics. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜாதியை பற்றி நான் பேசி பேச போகிறோம். அது எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பேசலாம் வாங்க.
ஓகே ஓகே சரவணன், இப்போ இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜாதி அப்படிங்கிற தலைப்பு. ஜாதிங்கிற சொல்லுக்கு விளக்கம் என்னன்னா, நம்ம பொதுவாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது பிறப்பால் இவர்கள் இந்த ஜாதி, இவங்க அந்த ஜாதி, இவங்க இந்த இந்த குலத்தில் பிறந்ததுனால அவங்க ஒரு ஜாதி வகையினர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறோம். அதுதான் நம்ம ஜாதிங்கிற புரிதலில் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் நேரடியான ஜாதிங்கிற சொல் விளக்கம் வந்து வகைப்பாடு, பிரித்தறி அறிதல், கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு கூட்டத்தையும் இன்னொரு கூட்டத்தையும் பிரிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் அப்படிங்கிறத நம்ம ஜாதிங்கிற சொல்கிறோம். அது வந்து உயிரினங்கள்னால் இது வந்து கால்நடை, இது தாவரங்கள், இது நம்ம கால்நடையில் வெஜிடேரியன் சாப்பிட்றது, நான் வெஜிடேரியன் சொல்லக்கூடிய கார்னிவோரஸ், ஹெர்பிவோரஸ் அப்படிங்கிறதும், இன்னும் அதில் வந்து மேம்பட்டான ஒரு ஜாதி வந்து மனித ஜாதி அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்போ இந்த மாதிரி உயிரினங்களை ஜாதி பிரிக்கிறது ஜாதி தான்.
அப்போ ஜாதி வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லா எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது.
ஆமாம், ஜாதிங்கிறது கிளாசிஃபிகேஷன், பிரித்து அறிகிறதுக்கு ஒரு அடையாளம், ஒரு குழுவுக்கு ஒரு அடையாளம் இருக்கும் அப்படிங்கிறது.
ம் ம்
அது நீங்கள் எல்லா வகையிலும் ஜாதிங்கிறத நம்ம பொறுத்து பார்த்துக்கலாம், பொருத்தி பார்த்துக்கலாம். என்ன ஜாதிங்கிறது, இப்போ இதெல்லாம் வந்து மலைவாழ் உயிரினங்கள் அப்படிங்கிற மலைவாழ் உயிரினங்கள்லாம் ஒரு ஜாதியாக பிரிச்சிடுறோம்.
ம் ம்
அப்புறம் இதெல்லாம் உணவு வகையானது, அப்போ உணவெல்லாம் ஒரு ஜாதியாக பிரிச்சிடுவோம். இது வந்து ச உணவுனா சாப்பிடக்கூடியது, இது சாப்பிடக்கூடாத ஜடப்பொருள்கள், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஜாதி, கல் மண்ணெல்லாம் ஒரு ஜாதி அப்படின்னு நம்ம பிரித்தறிவு தான் நம்ம ஜாதின்னு வச்சுக்கிறோம்.
ம் ம்
அதில் அப்போ இப்போ நம்ம பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு சொன்னா, ஜாதிங்கிறது மனிதன் கிட்ட பார்க்கறதுனால பிரச்சனை வருது.
ம்
என்ன பார்க்கறது, தீண்டாமை, இவர்கள் வந்து உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு நம்ம சொல்ல வர்றதுதான் அந்த ஜாதிங்கிறது நமக்கு வருது.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேம் ஆஃப் த்ரோன்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹவுஸாக பிரிப்பாங்க. டர்காரியன் ஹவுஸ், ஸ்டார்க் ஹவுஸ். இந்த ஹவுஸு கீழே இருக்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா என் ஹவுஸுக்காக நான் போராடுறேன். இப்போ ஜாதின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் டிஃபைன் பண்ணுறோம். ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரோட அது இவால்வ் ஆகிட்டு தான் இருக்குது. அது எப்பயுமே இருக்குது. நம்ம கூட்டமாக வாழ்ந்தா பிழைக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கூட்டமாக வந்து எல்லாம் வந்து நம்மளுக்குள்ளேயே எல்லா டிரான்சாக்ஷன்ல இருந்தும் நம்ம சேஃப்டி, நம்ம எக்ஸ்பான்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செட்டாக இருந்து நம்ம பிழைப்போம். இப்போ அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க பிழைப்பு அதுதான் வந்து மைய கருத்தாக இருக்குதுங்க.
இப்போ அது நம்ம எல்லாருமே இல்லைங்க, நாங்களாம் பிறப்புல வந்து ஜாதியை பார்க்கறது இல்லை, எல்லாரும் சம உரிமை கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் எல்லார்கிட்டையுமே ஜாதிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் வெளிப்பட்டுட்டு தான் இருக்கும். அது வந்து ஒரு குடும்பம் மட்டுமா இல்லை, இதெல்லாம் எங்கள் குடும்பங்க, எங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது, எங்கள் குடும்ப ஆளுங்களாம் பத்திரமா இருக்கணும், நம்ம குடும்பத்தெல்லாம் வெளியூர் போனாங்களே பத்திரமா வந்துட்டாங்களா அப்படிங்கிறது இது ஒரு ஜாதி அக்கறை தான்.
ம்.
என் ஆளுங்க பத்திரமா இருக்கணும், அவங்களோட பொறுப்பாக நான் எடுத்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன்.
ஓகே.
இது குடும்பம், இதைத்தான் நம்ம பெருசாக சொல்லுவோம். அவங்க ஆளுங்க மட்டும் பார்த்துக்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் வேலை கொடுப்போம்பா, இவங்களாம் நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்றது. அந்த நேரத்தில் வெளிப்படுறது மட்டும் இல்லை, தொழிலையும் வெளிப்படும். நாங்களாம் ஐடி பீப்புள், நாங்களாம் ஐடி ஜாதி அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆ ஓகே.
நாங்களாம் மெக்கானிக்கல் ஜாதி, எலக்ட்ரிக்கல் ஜாதி, சிவில் ஜாதி, கட்டட தொழிலாளர்கள் ஒரு ஜாதி, தூய்மை பணியாளர் ஒரு ஜாதி அப்படின்னு அதுலேயும் ஜாதி பிரிஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
அங்கேயே நம்ம மனுஷன்கிட்ட இருக்கிற ஜாதி வெளிப்பாடு அங்கேயும் வரத்தான் செய்யும். அப்புறம் மொழியில ஜாதி வந்துடும். மொழியில நம்ம என்ன பண்றோம், மொழியிலையும் ஜாதி எங்கெல்லாம் இருக்கும், தீண்டாமே இருக்கும் தான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா.
ம்.
மொழியிலையும் ஜாதி இருக்கும்.
அது எப்படி மொழியில ஜாதினா?
ஏன்னா இப்ப நீங்க இப்ப நம்ம வெளியில எப்படி ஜாதி பாக்குறோம், இவங்களாம் இவங்க ஆளுங்க, இவங்களாம் நான் கலந்துக்க மாட்டேன், அவங்கள ஏன் நீங்க முன்னுரிமை கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்க.
ஆ ஓகே. ம்.
அது பேர் நம்ம தீண்டாமைன்னு சொல்றோம்.
ம்.
கலப்பு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க.
இந்த உயர்வு தாழ்வு வரதே ஒரு காம்படிஷன் தானே.
அங்கேயும்
ம்.
நான் பெரியவன் நீ தாழ்ந்தவன்ற போது என் ஜாதி பெருசு, நான் சார்ந்த இடம் வந்து பெருசு. அப்ப அங்க பாத்தீங்கன்னா என் மொழி பெருசு, நான் வந்து தமிழ் பேசுறேன், நான் இங்கிலீஷ் பேசுறேன், நான் ஹிந்தி பேசுறேன், ஹிந்தி தான் வந்து நேஷ்னல் பெரிய. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா செகண்ட் லாங்குவேஜ் வந்து தெலுங்கு, அது யாருக்குமே தெரியாது.
ம்.
அதுதான் லார்ஜஸ்ட் ஸ்பீக்கிங் லாங்குவேஜ்.
அது ம்.
யாரும் அப்படி போராடுறது இல்லை. நம்ம தான் இப்போ இன்ஃபீரியர் சுப்பீரியர்ன்றதே அந்த ஜாதி மைண்ட் செட்ல இருந்து தான் வருது. அது காம்படிஷன்.
அப்ப அங்க எங்க தீண்டாமை பாக்குறேன்னு கேட்டீங்க இல்லையா?
ம்.
நான் என்ன பண்றேன், இப்ப வந்து வட மாநிலவர் தென் மாநிலத்துக்கு வரக்கூடாது, ஏன் இங்க கலப்புறீங்க, அந்த ஜாதிக்காரங்க ஏன் எங்க ஜாதியில வந்து மிக்ஸ் ஆறீங்க, வட மாநிலம் ஒரு ஜாதிக்காரங்க ஏன் எங்க தொழில வந்து எங்களை உரிமையில ப பறிக்கிறீங்க, நம்ம போராடுறோம் சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா.
ம். ம். ம்.
அதே மாதிரி மொழியிலையும் தமிழ் மொழியில ஏன் வடமொழி சொல்ல சேர்க்கிறீங்க, ஜாதி கலப்பு பண்ணாதீங்க, வடமொழி ஜாதிங்கிறத தமிழ் மொழி ஜாதியில ஏன் கலப்பு பண்றீங்க அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், தமிழ் மொழிக்கு ஒரு தீண்டாமை கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
ஆங்கில மொழி கலப்பு இல்லாம பேசுங்க, ஏன் வந்து தமிழ்ல வந்து சுத்தமா தூயமா ஒரு ஜாதி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம் தமிழ் மொழியில, அதுல ஆங்கில கலப்பு வந்துருச்சு, வடமொழி கலப்பு வந்துருச்சு, உருது மொழி கல கலப்பு வந்துருச்சு, இப்பெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜாதிங்கிற உணர்வு எங்க வந்தாலும் அங்கே தீண்டாமை வந்துருங்கிற மாதிரி.
ம். ம். அப்ப இப்போ பொதுவாக பேசப்படுற தீண்டாமைன்றது வந்து வேற மாதிரி இருக்கு.
ஆமா
நம்ம இந்த இதில் பார்க்குறது வந்து தீண்டாமை வந்து வேற மாதிரி இருக்கு.
ஆமா
அது டிப் ஆஃப் the iceberg மாதிரி தான், மேல ஒரு டாபிக் அவ்வளவுதான்.
ஆ.
ஆனா உள்ள போக போக அது செக்ரிகேட் ஆயிட்டே இருக்கு, விரிஞ்சிட்டே இருக்கு.
எது எது தீண்டாமைன்றது?
எல்லா இடத்துலயுமே அது பார்க்கலாம் அதோட இது. ஆமா, தீண்டாமை அந்த வேறுபாடுன்றது அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா மனுஷ இனமா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவங்க பாதுகாப்பு, அவங்க இனப்பெருக்கம், அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இப்போ சொசைட்டியா அவங்க வாழும்போது அடுத்தது என்ன, அப்ப காட்டுவாசியா இருக்கிறாங்க, அப்ப ஃபர்ஸ்ட் கேதரர்ஸா தான் இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து த்ரெட் எங்க இருந்து வரும்னே தெரியாது.
ம்.
அப்ப அவங்க ஒர்க்ஸ் எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
நீ இந்த ஒர்க் பண்ணு, ஹண்டிங் வந்து நீ பண்ணு, நான் வந்துட்டு ஃபேமிலியை பாத்துக்கிறேன். இப்படி ஒவ்வொரு ஒர்க்கா செக்ரேட் பண்ணும்போது அல்டிமேட்டா என்ன அவங்க நோக்கம், எல்லாரும் சேர்ந்து வாழணும், எந்த த்ரெட்டும் இல்லாம.
ம். ம்.
அதுக்குதான் அப்படி பிரிக்கும் போது நம்ம அங்க உயர்வு தாழ்வு பா அங்க பாக்கல.
அந்
நாளாக நாளாக பாத்தீங்கன்னா அங்க அப்படி ஆயிடுச்சு, மருவி வந்துடுச்சு. அது அதுவும் தெளிவா யாரும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல.
ம்.
ஆஹ் நம்ம திருக்குறளும் சொல்லியிருக்குல்ல, பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், எந்த ஒரு இதுலயும் நீங்க வேறுபாடு பார்க்காதீங்க, எல்லாமே ஒண்ணுதான் தான் அவங்களும் சொல்றாங்க.
அப்பயே நம்ம எங்க தெரியுமா வேறுபாடு பார்ப்போம். இப்ப ஒரு ஜாதியில இப்போ ஒரு இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு தொழில ஒரு ஜாதி பார்க்கணும்னு வைங்களேன்.
ம்.
அஹ் ஜாதி வந்து ரெண்டு ஜாதிக்குள்ள எங்க போட்டி வரும்னா, எந்த ஜாதி கிட்டத்தட்ட பலம் சமமான பலம் இருக்குதோ அங்கேதான் போட்டியும்
ம். ம்.
ம்.
அஹ் சண்டையும் வரும்.
ம்.
அப்ப இது வந்து இதை விட்டுட்டா அதை அப்படின்னா என்ன அர்த்தம்? போட்டி யாருக்கு ம் ரொம்ப அதிகமா இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ்க்கு இருக்கும்.
அது உங்களுக்கு லிமிட்டட் ரிசோர்ஸ் இருக்கும், லிமிட்டட் ரிசோர்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, அது பீப்புள் ஜாஸ்தியா இருப்பாங்க.
அதாவது
அப்ப அங்க இயற்கையாவே உங்களுக்கு போட்டி நிலவும்.
ஆமா, வா ஆஹ் அது வாரிசுன்னு சொல்லிக்கலாம்.
அதாவது இந்த வாரிசு இதுல சொல்றீங்க. வாரிசுன்னா அடுத்தடுத்து. ம்.
இப்ப வந்து வாரிசுன்னு கூட இல்ல, ஒரு தலைமை பண்பு.
ம்.
இப்ப நான் ஒரு ஹே- இப்ப ஒரு கம்பெனில வந்து லீடர் இருக்கிறேன், அவர் நம்பர் ஒன்னு, அவர் ஒரு நம்பர் ஒன்னுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ம். ஆ, கம்பெனி எக்ஸ்பர்ட். ஆ.
அல்லது அவர் ஒரு ஜா அப்ப அவர் ஒரு ஜாதிங்கிற பாயிண்ட்ல வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் நம்பர் ஒன்னுங்கிற ஒரு ஜாதியில இருக்கிறேன், எங்க கம்பெனி நான் தான் நம்பர் ஒன்.
ம்.
அவருக்கு த்ரெட் எங்க வரும்னு நினைக்கிறீங்க? நம்பர் டூ கிட்ட இருந்தா வரும்.
ஓ!
அப்ப நம்பர் டூக்கு யார் வந்து போட்டியா இருக்கும்? அவர் கீழே இருக்கிறது இருக்கும்.
அடுத்து. ம்.
அவங்கவுங்க இடத்த தக்க வச்சுக்கிறது இருக்கும். அப்ப இது வந்து ஒரு கூட்டமா மாறும்போது தான் ஜாதி. அப்ப எனக்கு அடுத்த ஜாதி யாரு எனக்கு காம்படிட்டிவா இருப்பானா, நான் ஒரு ஜாதின்னு இப்ப நான் வச்சுட்டு இருக்கேன்னா எனக்கு சமமானதோ அல்லது எனக்கு கொஞ்சம் கீழே நான் நினைச்சிட்டு இருக்கிறது எனக்கு கூட போட்டி இருக்கும்.
ம். ம்.
நீங்க நீங்க ஒரு இவங்க டாப் மோஸ்ட் ஜாதின்னு யாராவது ஒரு ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் கடைகோழி கடையோட ரொம்ப சொப்பமா இருக்கிறாங்க ஒரு மக்கள் அப்படின்னு வச்சுட்டா கூட இவங்க ரெண்டு பேரும் தான் சண்டை வரும்னு கிடையாது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சம்பந்தமே இருக்காது.
ம். ம்.
எப்பயுமே இந்த ஜாதிங்கிற கூட்டம் எப்படின்னா விலங்குகிட்டே இருக்கும்.
இது விலங்கு விலங்குகள்ட்ட இது இருக்கா? அது எப்படி?
அடுத்தது யாரு, அடுத்த கூட்டம் நமக்கு யார் போட்டியா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் எனக்கும் தான் சண்டை வரும்.
ம்.
அப்ப என் ஜாதியை பத்திரப்படுத்தணும், அவங்க ஜாதியை அவங்க பத்திரப்படுத்தணும்னு போட்டி வரும்.
ம். ம்.
விலங்குகிட்டே வரும். ஆல்பா மேல் அப்படின்னு சொல்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா?
ம்.
ம் ம்.
அந்த குரங்குல வந்து சிம்பன்சிலாம் வந்து number one number two category இருந்துட்டே இருப்பாங்க.
ஓகே.
அஹ் யார் நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு ஆண் குரங்கு தான் அது வந்து இனப்பெருக்கத்துக்கு அதுக்கிட்ட நிறைய பெண் சேர்ந்து தன் இனத்தை வளர்க்கக்கூடிய தகுதி கிடைக்கிறதுனால அந்த இடத்துக்கு போட்டி போட்டு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அது என்ன பண்ணும், அதோட கவனம் ஃபுல்லா நம்பர் டூல இருக்கும்.
ம். தன்னை
அஹ் அவன் அடுத்து நம்மளை தான் அட்டாக் பண்ணுவான்ட்டு.
எங்க இவன் மேல அடிச்சிடுவான்.
நம்பர் டூக்கும் ஆசை வந்து நம்மள ஒருத்தர் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பார்வை இருக்கும். நம்பர் டூ யாரு, number three number two attack பண்ணக்கூடாது என்னன்ட்டு.
ம்.
அதே நேரம் நம்பர் ஒன்னை எப்ப அட்டாக் பண்ணி நம்ம நம்பர் ஒன்னுக்கு போலாங்கிற எண்ணமும் அதுக்கு இருந்துட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து இதேதான் மொழிக்கும் இருக்கும். நமக்கு விட நமக்கு மொழி பிரச்சனைங்க வர நம்ம மொழியோட யார் பலமான ஆளுங்க சமமானத்துல இருக்கிறாங்களோ அவங்க கூட தான் நம்ம அதிகமா போராடிட்டு இருப்போம்.
ம்.
மத்தவங்க வந்து கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதான் கான்செப்ட் வரும்.
ம். ம். ம்.
இது வந்து இந்த அதிகார ஏ- ஏணியும் ஆதிக்க எல்லைன்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. நீங்க சொன்னது ஃபர்ஸ்ட் இடம் செகண்ட் இடம் அப்படின்ற இருக்கு. ஆதிக்க எல்லைன்றது இப்போ ஒரு இடத்த வந்து என் கண்ட்ரோல் இருக்குன்னு டிஃபைன் பண்ணுவாங்க. இப்போ அனிமல்ஸ் கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா டாக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியால பாத்தீங்கன்னா வெளி ஏரியாவுக்கு அது போயிடுச்சுன்னா யாரையும் சத்தம் போடாது. தான் ஏரியாக்குள்ள யாராவது வந்துச்சுன்னா இது ஏன் எல்லை, நீ எப்படி உள்ள வரா, அதை மார்க் பண்றதுக்கு தான் அது ரேம்ப் போஸ்ட். பாக்குற இடம்லாம் பாத்தீங்கன்னா யூரின் பாஸ் பண்ணி இது ஏன் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அது இது பண்ணுது. இது ஹியூமன்ஸ் கிட்ட இது வர்றதுக்கு முன்னாடியே பைனியரா அவங்களுக்கு எல்லாமே இன்பில்டாவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஜீன்ல இருக்கு.
ஆ
அதனாலதான் ஹியூமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா அங்க இருந்தா டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகி வருது. பட் நம்ம இது சரியா தப்பா அப்படின்றது வந்து நம்ம இயற்கையோட இதுதான், அது நம்ம இது பண்ணிக்கிறது.
இந்த ஒரு நாய் டாக்கு பற்றி பேசுனால அந்த வண்டியில் சில வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா பைக்கும் போகும், எல்லா காரும் போகும், எல்லா காரையும் எல்லா பைக்கையும் எல்லா நாயும் துரத்தாது.
ம். ம்.
அது ஒரு சில வண்டி மட்டும் ஏன் துரத்துதுன்னா இந்த டாக் வந்து அங்கே வந்து யூரின் பாஸ் பண்ணியிருக்கும்.
ம். கரெக்ட்.
ஸோ அதோட ஸ்மெல் வந்து அடுத்த ஏரியாவுக்கு போகும்போது அந்த டாக் வந்து வெளியால் வந்து உள்ளார வந்துட்டான்.
ம். ம்.
வண்டி முக்கியம் இல்லை, அதில் ஒரு டாகோட யூரின் ஸ்மெல்ல வந்து உங்களுக்கு அட்டாக் பண்ணுறது தான்.
ஸ்மெல்லு. அப்புறம் நம்மளும் நாயை பார்த்து பயந்துட்டா நம்ம உடம்புல இருந்தும் ஸ்மெல் அது வெளிவரும்.
ம்
அதுவும் அதுக்கு இமீடியட்டா அது சென்ஸ் பண்ணிடும்.
ம்
அதனால இவன் பயந்தவன்னா அது அட்டாக் பண்ணும். அப்படியும் ஒரு காரணம் இருக்குது அது.
ம் ஓகே, அடுத்து
அதுல இப்ப இப்ப இந்த ஜாதி ஜாதிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கும்போது அணில் கூட்டம்லாம் ஒரு மரத்துல இருக்குன்னு வச்சுக்கலாமே.
இந்த விலங்குகள் இது. ம்
அந்த என்ன பண்ணும், ஒரு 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 அணில் பார்த்துருச்சு, எதை, ஒரு அட்டாக்கர் பிரேடேட்டர் பார்த்துருச்சு, தன்னை வந்து கொத்தி சாப்பிடக்கூடிய ஒரு பறவை வந்துருச்சு, ஒரு கழுகு வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டா என்ன பண்ணும், தன்னோட சகோதர சகோதரிகள் அந்த மரத்துல இருக்கும் இல்லைங்க இல்லையா, அந்த அணில ஒரு சிக்னல் கொடுத்துரும், கீச் கீச் ஏதாவது சத்தம் கொடுத்துரும்.
ஆ ம் ம் ஓகே. ஆ ஓகே.
கொடுத்தோம் என்ன பண்ணும், ஓ ஏதோ ஆபத்து ஆபத்து அலர்ட்னஸ் கொடுத்துட்டாங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுக்கணும்னு அதுங்க எல்லாம் தப்பிச்சு போயிடுங்க.
ஆ ஓகே.
இந்த சவுண்டு கொடுத்ததுனாலேயே சவுண்டு கொடுத்த அணில் வந்து மாட்டிக்கும், பல நேரம் அது வந்து மாட்டிக்கும்.
ம் இது ஓகே.
கழுகுக்கு வந்து ரொம்ப சுலபமா போயிடுச்சு, யார் சத்தம் போட்டு இருந்தா ஈஸியா கழுகும், டக்குன்னு போய் சாப்பிட்ரும். இது பார்த்தா தெரிஞ்சே தன்னை தியாகம் பண்ற மாதிரி இருக்குது.
ம் சூசைட் அட்டாக் மாதிரி.
சூசைட், அதாவது தன்னை தன்னை பலி கொடுத்து தன் ஜாதியை காப்பாத்துது அப்படிங்கிற கொள்கை அது.
ஓ
ஏன் தான் ஜாதின்னு சொல்றேன்னா அது எல்லா அணிலுக்கும் அது செய்யறது இல்லை.
ஆ
இது அதே மரத்துல தான் சொந்தக்கார சகோதர சகோதரி அணில் யாரும் இல்லை, வேற ஏதோ ஒரு பெரிய ஒரு தூரத்து குடும்ப அணில்கள் தான் இங்க இருக்குது.
ம்
இது புதுசா தனியா போகுது. ஆனா இப்பயும் இது தனியா கரெக்டா கருட கருடுனா பாத்துருச்சு.
ம் ம்
இப்ப வந்து சிக்னல் கொடுக்கறது இல்லையாமா, அது பாட்டு அமைதியா போகுது. ஏன்னா இது யாரோ ஒருத்தன், ஏன் நம்ம சொந்தக்காரனே கிடையாது, இவனுக்கு எதுக்கு சிக்னல் கொடுக்கணும், நம்ம எதுக்கு மாட்டி நம்ம உயிரை பலி கொடுக்கணும், நம்ம பாட்டு பேசாம போயிடலாம் அப்படின்னு ஒளிஞ்சு போயிடுது.
ஆ ஓ ஓ தன் இனத்தை காப்பாத்திடுச்சு, அடுத்த இனம் வந்து பொறுப்பு.
ஆமா, தன் ஜாதி நான் காப்பாத்தினேன், அது என் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது, அவங்களை பாதுகாத்து என் உயிரை கூட தியாகம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுது.
ஆ
ஆஹ் இது இது வந்து அப்ப அணில எப்படி பாக்குறோம், பறவைகளே எப்படி பாக்குறோம். பறவைகள் ஒரு பறவை தாய் பறவை வந்து தாய் பறவை க குரல் எழுப்பிடும், அலர்ட்னஸ் கொடுத்துட்டு தன் குஞ்சு பறவை எல்லாம் தப்பிக்க வச்சிரும்.
ம்
அது தன்னை உயிரை தியாகம் பண்ணிக்கும். ஏன்னா தன் ஜாதியை காப்பாற்றணும் அப்படிங்கிறது, தன் கூட்டத்தை காப்பாற்றணும் அப்படின்னு தன் கூட்டத்துக்கே தான் சேர்ந்துக்க எல்லாமே சிக்னல் கொடுத்து அதை தப்பிக்க வச்சிரும்.
ம் ஓ, இது நீங்க சொல்ற பார்த்தா தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, தான் இனம் நல்லா இருக்கணுன்றது வந்து அல்டிமேட்டா இருக்கு.
ஆமா.
அதாவது ஜெனட்டிக்காவே நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபுல்லாவே பாஸ் ஆயிடுது.
ஆமா.
எமோஷன்ஸ்னாலும் அப்புறம் அறிவுனாலும்.
ம்.
ம மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஐம்பது சதவீதமான ஒரு அறிவு கெப்பாசிட்டியில தான் அவன் பிறக்கிறான்.
ம்.
பாக்கி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், அவன் வளர்ந்த விதம், அதெல்லாமும் டிட்டர்மைன் பண்ணுது நம்ம படிப்பு. ஏற்கனவே அவன் படிப்புக்கு வந்து அறிவுக்கு ரெடியான ஒரு சாதனத்தோட தான் அவன் பிறக்கிறான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஜெனட்டிக்காவே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ அல்டிமேட்டா என்ன சர்வைவலுக்கு தான் எல்லாமே போகுது. எல்லாமே இன்டர் ரிலேட்டட்.
ம்.
இப்போ ஒண்ணு நம்மளுக்கு இருக்கிற சுபாவம் வந்துட்டு நம்மளுக்கு ஏன் இப்படி இருக்கு, எல்லாம் ஏன் இந்த ஜீன் நம்ம கிட்ட இருக்குன்றது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த எவல்யூஷன்ல வந்து அந்த காலத்துல அது தேவைப்பட்டிருக்கலாம், நம்ம சர்வைவலுக்கு வந்துட்டு தேவைப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ இருட்டை கண்டா மனுஷனுக்கு ஏன் பயம் வருது? அப்படி இருக்கும்போது அவன் சின்ன வயசுல அவன் வளர்ந்த காட்டுவாசியா அவன் இருந்தபோது பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல இருட்டிடும், எந்த சைட்ல இருந்து எந்த அட்டாக்கும் அவனுக்கு வராது.
ம்.
ஆனால் பயம்ன்றது இன்பில்டாவே வந்து நம்மளுக்குள்ள வந்துடுது. இருட்டை பார்த்தா ஒரு பயம், பாம்பை பார்த்தா ஒரு பயம், அந்த பயம் எல்லாம் இன்பில்ட். அப்போ இன்பில்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே நம்ம சர்வைவலுக்காக தான்.
இந்த இப்போ அந்த அணில் உதாரணம் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து மனுஷங்களை எப்படி பண்றான் அது?